அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளில தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் பகுதி, 1 அரசர்கள் 20 துவங்கி வாசிக்கலாம். சிரியாவுடன் போர். சிரியாவின் மன்னன் பெனதாது தன் படை முழுவதையும் திரட்டி கொண்டு 32 மன்னர்களோடு சேர்ந்து குதிரைகளோடும் தேர்களோடும் சமாரியாவை முற்றுகையிட்டு தாக்கினான். அப்பொழுது நகருக்குள் இருந்த இஸ்ரேலின் அரசனான ஆகாபிடம் தூது அனுப்பி, பெனதாது கூறுவது இதுவே, உன் வெள்ளியும் பொன்னும் என்னுடையவை, உன் மனைவியரிலும் புதல்வரிலும் சிறந்தவர் என்னுடைமை ஆவர் என்று சொல்ல சொன்னான். இஸ்ரேலின் அரசன், மன்னரே, என் தலைவரே, உமது வார்த்தையின்படி அடியேனும் என் உடைமைகள் யாவும் உம்முடையவையே என்று பதிலளித்தார். அத்தூதர்கள் மீண்டும் வந்து பெனதாது கூறுவது இதுவே, உன் வெள்ளியும் பொன்னையும் உன் மனைவியரையும் புதல்வரையும் என்னிடம் அளித்து விடு என்று நான் முன்பே உனக்கு சொல்லி அனுப்பினேன். அவ்வாறே நாளை இந்நேரம் என் அலுவலரை உன்னிடம் அனுப்புவேன். அவர்கள் உன் அரண்மனையையும் உன் அதிகாரிகளின் மாளிகைகளையும் சோதித்து உன் பார்வையில் விலை மதிப்புள்ள அனைத்தையும் கைப்பற்றி எடுத்து செல்வார்கள் என்று சொன்னார்கள். அப்போது இஸ்ரேலின் அரசன் நாட்டின் பெரியோர்களை எல்லாம் அழைத்து, இவன் நமக்கு எதிராய் சூழ்ச்சி செய்யும் விதத்தை தெரிந்து கொள்ளுங்கள், பாருங்களேன், என் மனைவியரையும் மைந்தரையும் என் வெள்ளியையும் பொன்னையும் கேட்டான், அவற்றையும் கொடுக்க நான் மறுக்கவில்லையே என்று கூறினான். அப்பொழுது பெரியோர் அனைவருமே அவனை நோக்கி, நீர் அவனுக்கு செவி கொடுக்கவோ இணங்கவோ வேண்டாம் என்றனர். அவன் பெனதாதின் தூதரை நோக்கி, நீங்கள் அரசராகிய என் தலைவரிடம் சென்று, நீர் உமது அடியவனாகிய என்னிடம் முதல் முறை சொல்லி அனுப்பியவாறு நான் யாவற்றையும் செய்து தருவேன், ஆனால் இம்முறை நீர் கேட்பவற்றை என்னால் தர முடியாது என்று தெரிவியுங்கள் என்றான். அத்தூதரும் திரும்பி சென்று இப்பதிலை அவனுக்கு தெரிவித்தனர். பெனதாது மீண்டும், எனக்கு அடியில் உள்ள மக்கள் ஒவ்வொருவரும் கைக்கு ஒரு பிடி சமாரியாவின் புழுதி அல்லாமல் போனால் என் தெய்வங்கள் எனக்கு தகுந்த தண்டனை கொடுக்கட்டும் என்று சொல்லி அனுப்பினான். அதற்கு இஸ்ரேலின் அரசன் மறுமொழியாக, போர் கவசம் அணிந்தவுடன் போரில் வென்றவன் போல் பிதற்றக்கூடாது என்று அவனிடம் சொல் என்று பதிலளித்தான். மறுமொழி வந்து சேர்ந்த நேரத்தில் பெனதாது மற்ற மன்னரோடு மது அருந்திக் கொண்டிருந்தான். அதை கேட்டு அவன் தம் அலுவலரை நோக்கி, போரிட தயாராகுங்கள் என்றான். அவர்களும் நமக்கு எதிராக போரிட தயாராயினர். நகருக்கு எதிராக போரிட தயாராயினர். அப்போது ஒரு இறைவாக்கினர் இஸ்ரவேலின் அரசன் ஆகாபை அணுகி, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், இந்த பெரும்படை முழுவதையும் பார்த்தாயா? நானே உன் ஆண்டவர் என்று நீ உணரும்படி இதோ இன்று அதை உன் கையில் ஒப்புவிக்கிறேன் என்றார். ஆகாப் அவரை பார்த்து, யார் மூலம் இது நடைபெறும் என்று வினவ, அவர், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், மாநில தலைவர்கள் இளம் வீரர்கள் மூலம் என்றார். மறுபடியும் அவன் போரை யார் தொடங்க வேண்டும் என்று கேட்க அவர் நீதான் என்றார். மாநில தலைவர்களின் இளம் வீரர்களை கூட்டி சேர்க்க அவர்கள் 232 பேர் இருந்தனர். பின்பு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கூட்டி சேர்க்க அவர்கள் 7000 பேர் இருந்தனர். இவர்கள் நண்பகல் வேளையில் வெளியே புறப்பட்டனர். பெனதாதும் அவனுக்கு துணையாக வந்த ஏனைய 32 மன்னர்களும் பாசறையில் குடிவெறியில் இருந்தனர். மாநில தலைவர்களின் இளம் வீரர்கள் முதலில் வெளியே வந்தனர். பெனதாது அவர்கள் யார் என்று பார்த்து வர ஆள்களை அனுப்ப அவர்கள் சமாரியாவிலிருந்து வந்தவர்கள் என்று அவனுக்கு அவர்கள் அறிவித்தனர். அப்பொழுது மன்னன் அவர்கள் சமாதான நோக்கில் வந்திருந்தாலும் போரிடும் நோக்கில் வந்திருந்தாலும் அவர்கள் உயிரோடு பிடியுங்கள் என்றான். மாநில தலைவரின் இளம் வீரர்களும் அவர்களுக்கு பின் வந்த படையினரும் நகர் விட்டு வெளியே வந்ததும் ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதிர்பட்டவர்களை வெட்டி வீழ்த்தினர். சிரியர் புறமுதுகு காட்டி ஓட இஸ்ரேல் அவர்களை துரத்தி சென்றனர். சிரியாவின் மன்னன் பெனதாது குதிரை மீது ஏறி குதிரை வீரரோடு தப்பி ஓடினான். இஸ்ரேலின் அரசன் துரத்தி சென்று குதிரைகளையும் தேர்களையும் கைப்பற்றி பலரை கொன்று குவித்தான். பின்பு இறைவாக்கினர் இஸ்ரேலின் அரசனிடம் வந்து அவனை நோக்கி, நீ போய் உன் படை வலிமை மிகுதியாக்கிக் கொள். அடுத்த இளவேனிற் காலத்தில் சிரியாவின் மன்னன் மீண்டும் உன்னோடு போரிட வருவான். அதற்குள் நீ செய்ய வேண்டியதை பற்றி சிந்தித்து பார் என்றார். சிரியாவின் இரண்டாம் படையெடுப்பு. மேலும் சிரியாவின் மன்னனுடைய அலுவலர் அவனிடம் கூறியது, இஸ்ரேலின் கடவுள் மலைகளின் கடவுள். எனவே அவர்கள் நம்மை விட வலிமை மிகுந்தவராயிருந்தனர். ஒருவேளை நாம் அவர்களோடு சமவெளியில் போரிடுவோமானால் அவர்களுடன் நாமே வலிமை மிகுந்தவராய் இருப்போம். இதற்கு ஏற்ற வழியாதெனில் மன்னர்களை படைத்தலைமை நின்று நீக்கிவிட்டு அவர்களுக்கு பதிலாக படைத்தலைவர்களை நீர் நியமிக்க வேண்டும். நீர் இழந்துவிட்ட படைக்கு சமமான படை மறுபடியும் திரட்டிக் கொள்ளும். குதிரைக்கு குதிரை, தேருக்கு தேர் அதே அளவில் திரட்டிக் கொள்ளும். சமவெளியில் அவர்களோடு போரிட்டால் நாமே அவர்களை விட வலிமை மிக்கவர்களாக இருப்போம் என்பது உறுதி என்றனர். அவனும் அவர்கள் பேச்சை நம்பி அவ்வாறே செய்தான். இளவேநீர் காலம் வந்ததும் பெனதாது சிரியரை திரட்டி கொண்டு இஸ்ரேலோடு போரிட ஆபேக்கு வந்தான். இஸ்ரேல் மக்கள் ஒன்று திரண்டு வேண்டிய உணவோடு அவர்களுக்கு எதிராய் புறப்பட்டு சென்று பாளையம் இறங்கினர். அவர்களுக்கு முன் அவர்கள் இரு சிறிய ஆட்டு மந்தையை போல் காணப்பட்டனர். சிரியரோ அவர்கள் அங்குள்ள பகுதியையே நிரப்பிவிட்டனர். அப்பொழுது கடவுளின் அடியார் ஒருவர் இஸ்ரேலின் அரசனை நோக்கி அவனிடம், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், சிரியர் ஆண்டவர் மலைகளின் கடவுள்தான், பள்ளத்தாக்குகளின் கடவுள் அல்லர் என்று நினைக்கின்றனர். எனவே இந்த பெரும் படை முழுவதையும் உன் கையில் ஒப்புவிப்பேன். நானே ஆண்டவர் என்று நீ அறிந்து கொள்வாய் என்று கூறினார். 7 நாள்களாக படைகள் நேருக்கு நேர் பாளையம் இறங்கியிருந்தன. 7ஆம் நாள் அன்று போர் தொடங்கியது. இஸ்ரேல் மக்கள் ஒரே நாளில் சிரியது காலால் படையில் லட்ச லட்சம் பேரை வெட்டி வீழ்த்தினர்.
எஞ்சியவர் ஆபேக்குள் தப்பி ஓடினர். அங்கே மீதி இருந்த 27,000 பேர் மீது மதில் இடிந்து விழுந்தது. பெனதாது தப்பி ஓடி நகருக்குள் ஒரு உள்ளறையில் ஒளிந்து கொண்டான். அப்பொழுது அவன் பணியாளன் வந்து அவனை நோக்கி, இஸ்ரவேல் குல அரசர்கள் இரக்கத்தின் மன்னர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் சாக்கு துணியை இடுப்பிலும் கயிற்றை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேலின் அரசரிடம் போவோம். ஒருவேளை அவர் உமக்காகிலும் உயிர் பிச்சை அளிக்கலாம் என்று சொன்னார்கள். அவ்விதம் அவர்கள் சாக்கு துணியை இடுப்பிலும் கயிற்றை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேல் அரசனிடம் வந்தனர். அவர்கள் அரசனிடம், உம் பணியாளர் பெனதாது எனக்கு உயிர் பிச்சை தாரும் என்று உம்மிடம் மன்றாடுகிறார் என்று கூறினார். அதற்கு அரசன், அவர் என் சகோதரர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கின்றாரா என்றார். அந்த ஆள்கள் இச்சொற்களை நல்லதோர் அடையாளமாக எடுத்துக்கொண்டு அவன் சொற்களிலேயே உடனே, ஆம், உம் சகோதரர் பெனதாது உயிரோடு இருக்கிறார் என்று பதிலளித்தார். அப்பொழுது அவன், நீங்கள் போய் அவரை அழைத்து வாருங்கள் என்றான். பெனதாது அவனிடம் வந்ததும் ஆகாப் அவனை தேரில் ஏற்றி கொண்டான். அப்பொழுது பெனதாது அவனை பார்த்து, என் தந்தை உம் தந்தையிடமிருந்து கைப்பற்றிய நபர்களை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன். என் தந்தை சமாரியாவில் செய்தது போல் நீரும் தமஸ்குவில் கடைவீதிகளை அமைத்துக் கொள்ளும். இதற்கான உடன்படிக்கையை செய்து கொண்ட பின் நான் உம்மை அனுப்பி வைப்பேன் என்றான். அப்படி ஆகாப் அவனோடு உடன்படிக்கை செய்து கொண்ட பின் அவனை அனுப்பி வைத்தான். ஆகாப்பு கண்டிக்கப்படுதல். இறைவாக்கியம் குழுவை சார்ந்த ஒருவர் ஆண்டவரின் வாக்கிற்கிணங்க தன் தோழன் ஒருவனை நோக்கி, என்னை அடி என்றார். அவனோ அவரை அடிக்க மறுத்து விட்டான். அவர் அவனை கார்த்து, நீ ஆண்டவரின் கட்டளை கீழ்ப்படியாமல் போனதால் நீ என்னை விட்டு அகன்றவுடன் ஒரு சிங்கம் உன்னை அடித்து கொல்லும் என்றார். அவ்வாறே அவன் அவரை விட்டு செல்கையில் ஒரு சிங்கம் அவனை கண்டு அடித்து கொன்றது. அதன் பிறகு அவர் வேறொருவனை நோக்கி, என்னை அடி என்றார். அம்மனிதனோ அவரை காயமுற அடித்தான். அவ்விறைவாக்கினர் அங்கிருந்து சென்று தம் கண்ணை கட்டி கொண்டு மாறுவிடத்தில் அரசனுக்காக வழியில் காத்திருந்தார். அப்படி அரசன் வந்தபோது ஒரு அரசனை அழைத்தும் அடியான் போர்க்களத்தினுள் நுழைந்த போது ஒருவன் திருப்பி என்னிடம் ஒரு ஆளை கொண்டு வந்து இம்மனிதனை காவல் செய், அவன் தப்பி ஓடினால் அவன் உயிரோடு உயிருக்கீடாக உன் உயிரை 40 கிலோ நிறையுள்ள வெள்ளியையோ கொடுக்க வேண்டும் என்றான். உம் அடியான் இங்கும் அங்கும் வேலையாய் இருந்த பொழுது அவனை காணவில்லை என்றார். இஸ்ரேலின் அரசன் அவரை பார்த்து, உன் தீர்ப்பை நீயே உனக்கு அளித்து விட்டாய் என்றான். உடனே அவர் தமது கண் கட்டை அவிழ்த்து கொள்ளவே இஸ்ரவேலின் அரசன் அவரை இறைவாக்கினர் ஒருவர் என்று அறிந்து கொண்டான். அப்போது இறைவாக்கினர் அரசரை நோக்கி, ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், சாவு குறிக்கப்பட்டவர்களை நீ உன் கையிலிருந்து தப்பி போகும்படி செய்தால் அவன் உயிருக்கு பதிலாக உன் உயிரையும் அவனுக்கு மக்களுக்கு ஈடாக உன் மக்களையும் எடுத்துக் கொள்வேன் என்றார். இஸ்ரேலின் அரசனோ ஆத்திரமும் கோபமும் கொண்டவனாய் அரண்மனை நோக்கி புறப்பட்டு சமாரியாவுக்கு சென்றான்.
வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி 1 அரசர்கள் 20 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலையிலும் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை எனும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.